அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய வசிய எந்திரம், மந்திரம், அதுக்கு உண்டான பூஜை முறைகள் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் முதன்மையாக கருதப்படுவது செல்வம், சரிங்களா? செல்வம் இல்லைன்னா இந்த கலியுகத்தில், சரிங்களா, ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம்தான், சரிங்களா? அதனால தான் செல்வத்துக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கக்கூடிய காரணம் இன்றைய காலகட்டத்துக்கு இருக்குது. அதாவது செல்வத்தை தரக்கூடிய தெய்வ தேவதைகள் வந்து நிறைய தேவதைகள் இருக்குது, சரிங்களா? தெய்வ தேவதைகளும் இருக்குது, தேவதைகளும் இருக்குது, யோகினிகளும் இருக்குது, யட்சினிகளும் இருக்குது, மோகினிகளும் இருக்குது, சரிங்களா? அது வந்து இந்த செல்வத்தை தரக்கூடிய தெய்வங்கள் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தெய்வங்கள் எக்கச்சக்கமாக நிறைய இருக்குது. இன்னைக்கு அதில் ஒரு தே அதாவது எ தேவதைகளை பார்க்க போகிறது தான் இன்னைக்கு என்னென்ன அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய பூஜை முறைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தை வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம், சரிங்களா? எனக்கு செல்வம் வேணும், எனக்கு வந்து வருமானம் வேணும், எங்கள் கடைக்கு கூட்டம் வரலை அப்படிங்கிறவங்களும் இந்த எந்திரத்தை சொன்ன ஆகர்ஷண பைரவருடைய எந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம், சரிங்களா? நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து எங்களுக்கு நிற்கவே மாட்டேன்னு சொல்லுது. ஏதாவது விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த காசு எங்கள் கையில் நிற்கவே மாட்டேன்னு சொல்கிறவங்களும் இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். எங்கள் கடைகளில் வந்து தொழிலே ஓட மாட்டேன்னு சொல்லுது, நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் வந்து இப்போ திடீர்னு ஸ்டாப் ஆயிருச்சு அப்படிங்கிறவங்களும் இந்த எந்திரத்தை வந்து நீ பயன்படுத்தலாம், சரிங்களா? அதாவது ஒரு வீட்டில் வந்து சுபிட்சமே இல்லை, எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு குலதெய்வ நடமாட்டம் இருக்கிற மாதிரியே தெரியலை, ஒரே குழப்பம், ஒரே சண்டை சச்சரவு, எங்கள் வீட்டில் ஒரு எதுவுமே விருத்தியாகவே இல்லை, அப் நாங்கள் பல வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், செல்வத்துக்கும் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த எந்திரத்தை வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தாலும் போதும், உங்களை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை வந்து செல்வத்துக்கோ சாப்பாட்டுக்கோ கஷ்டப்பட வைக்காது, சரிங்களா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு அந்த வருமானத்தை உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டாந்து கொடுத்துரும், சரிங்களா? வழியை காட்டி உங்களுக்கு உதவி செஞ்சிருந்த எந்திரம், சரிங்களா? அதனால இந்த எந்திரத்தை இவங்கெல்லாம் வச்சு வழி வழிபடலாம், சரிங்களா? இந்த எந்திரத்தை வச்சு வழிபடுறதுனால எதுவும் தீமைகள், எதுவும் ஆபத்துகள் இருக்கா அப்படிங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய எந்திரம், சரிங்களா? இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. எப்போதும் போல உங்க பூஜை அறையில நீங்க இந்த எந்திரத்தை வச்சு வழிபட்டாவே போதும், சரிங்களா? இதுக்கு இப்படித்தான் பண்ணணும், இந்த மாதிரி பூஜைகள் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இந்த எந்திரத்தை பூஜை பண்ணி, நான் சொல்ற முறைப்படி இந்த எந்திரத்தை பூஜை பண்ணி வீட்டு பூஜை அறையில இந்த எந்திரத்தை நீங்க வந்து பிரேம் பண்ணி மாட்டி வச்சு எப்போதுமே வாழ்நாள் முழுக்க இந்த சொர்ணாகர்ஷண பைரவருடைய எந்திரத்துக்கு நீங்க பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தாவே போதும்.
இந்த வீட்டில் எந்த வீட்டில் இந்த எந்திரம் இருக்கோ அந்த வீட்டில் வந்து சுபிட்சம் பெறும், சகல சௌபாக்கியங்களுமே கிடைக்கக்கூடியது தான் இந்த எந்திரம். இந்த எந்திரத்துல என்னென்ன தேவதைகள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சிவன் இருக்காங்க, சரிங்களா? சிவன் இருக்காங்க, அதாவது மகாலட்சுமி இருக்காங்க, அதாவது ப குபேரர் இருக்காங்க, சரிங்களா? குபேரர், பைரவர், இந்த தேவதைகள் எல்லாருமே இந்த எந்திரத்துல ஐக்கியம், சரிங்களா? இந்த எந்திரத்தை வணங்குறவங்களுக்கு இந்த தெய்வத்தை கும்பிட்ட பலன்களும் இந்த கிடைக்கும், சரிங்களா? இந்த எந்திரத்தை வந்து என்ன செய்யுங்கன்னா, எப்படி எழுதுறது, எப்படி இந்த எந்திரத்துக்கு நம்ம பூஜை செய்யறது அப்படிங்கிறது எந்த விதமான ஒளிவு மறைவே இல்லாம நான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ பதிவுல கொடுக்குறேன், சரிங்களா? அதை நீங்களே முறைப்படி செய்யற செய்ய தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்ற முறைப்படி நீங்களே செய் செய்யுங்க, சரிங்களா? அதாவது இந்த எந்திரத்தை என்னைக்கு நம்ம எழுதணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, சுக்கிரவாரம் சொல்லக்கூடிய வளர்பிறை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த எந்திரத்தை எழுதணும், சரிங்களா? அதாவது இந்த எந்திரத்தை வெள்ளித்தகட்டுல எழுதணும். வெள்ளித்தகடு இல்லாத பட்சத்துக்கு செப்பு தகடை யூஸ் பண்ணுங்க. ஆனா வெள்ளித்தகடுக்கு தான் பவர் அதிகம், சரிங்களா? அதாவது வெள்ளித்தகட்டுல என்ன செஞ்சுக்கோங்கன்னா, உங்களுக்கு தேவையான அளவு இந்த எந்திரத்தை வரைகிறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்க எந்திரத்தை சம அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளி எந்திரத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை இந்த வெள்ளி தகட்டுல என்ன செய்யுங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது சொல்லக்கூடிய நாலு டு ஆறுல தான் இந்த எந்திரத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு விளக்கு உங்க பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்குல நெய் விளக்கு பொருதி வச்சுக்கிட்டு உங்க முன்னாடி நீங்க உட்காந்து நல்ல பைரவரை, உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நான் சொல்லக்கூடிய சிவபெருமான், மகாலட்சுமி, குபேரர், இவங்க ம இவங்களெல்லாம் நல்ல மனமாற வணங்கிக்கிட்டு இந்த எந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா எழுத ஆரம்பிக்கணும். இந்த எந்திரத்தை எழுதும் போது மனசுக்குள்ள ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இந்த எந்திரத்தை எழுதுங்க, சரிங்களா? இப்படி எழுதி முடிச்ச பிறகு அந்த எந்திரத்துக்கு என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் செஞ்சிடணும். மஞ்சள் குங்குமத்துல அபிஷேகம் செஞ்ச பிறகு பசும்பால், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பசும்பாலில் தான் அபிஷேகம் பண்ணணும். பாக்கெட் பாலை வாங்கி அபிஷேகம் பண்ண வேணாம், சரிங்களா? பசும்பாலில் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிருங்க. மூ மூணாவது எலும்பிச்சை சாறு, சரிங்களா? எலும்பிச்சை சாறுல கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிருங்க. நாலாவது சந்தனம் குங்குமம், சரி, சந்தனம் சந்தனமும் பன்னீரும் வச்சு அபிஷேகம் பண்ணிருங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்ச பிறகு அடுத்து என்ன செய்யணும்னா, இளநீர் எடுத்துக்கோங்க. இளநீர் அபிஷேகம் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இளநீர் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க, நெய் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த எந்திரத்தை நல்லா க சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு அதுக்கு என்ன செய்றீங்கன்னா, அந்த எந்திரத்து மேலே ஜவ்வாது பவுடர் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஜவ்வாது பவுடர் நல்லா தேய்ச்சி அந்த எந்திரத்துக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா தயார் பண்ணி வச்சிருங்க. தயார் பண்ணி வச்ச பிறகு ஒரு தாம்பாளத்தட்டுல விபூதி பரப்பி அந்த தாம்பாளத்தட்டு பரப்புன விபூதி மேல இந்த எந்திரத்தை வச்சு என்ன செய்யுங்கன்னா, ஒரு மல்லிகைப்பூவை வச்சு அலங்கரிங்க, சரிங்களா? மல்லிகைப்பூ பயன்படுத்தலாம், முல்லைப்பூ பயன்படுத்தலாம், தாமரைப்பூ பயன்படுத்தலாம், வில்வ இலை பயன்படுத்தலாம், சரிங்களா?
அரளிப்பூ பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பூ பூக்களை வச்சு அந்த எந்திரத்தை அலங்கரிங்க. அலங்கரி மு அலங்கரிச்சு முடிச்ச பிறகு அதே பிரம்ம முகூர்த்தத்துல ஆ நாலு டு ஆறு தான் இந்த பூஜையை வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணுமே தவிர்த்து இரவு நேரங்கள்லையோ மற்ற நேரங்கள்லையோ செய்யக்கூடாது, அது பலனும் தராது. சரிங்களா? பிரம்ம முகூர்த்தத்துல இந்த எந்திரத்துக்கு என்ன செய்யணும்னா, ஏதாவது உங்க பூஜை ரூம்ல விளக்கு, தெய்வத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த தாம்பாளத்தட்டு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த படையல், அந்த தெய்வத்துக்கு முன்னாடி படையல் என்ன போடணும் அப்படின்னு வச்சுங்க, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அவல், பொறி, கடலை, என்ன செய்யணும் வச்சுங்க, பால் பொங்கல். அதாவது சொல் நல்லா கவனமா கேட்டுக்குங்க, பால் பொங்கல். சரிங்களா? பால் பொங்கல்னா பால் ஊற்றி சர்க்கரை, பால் ஊற்றி வெல்லம் போட்டு, சரிங்களா, பொங்க வைக்கணும். சர்க்கரை பொங்க வைப்பாங்களா, அதுல வந்து பால் விட்டு பொங்க வைக்கணும். சரிங்களா? பால் பொங்கல் வச்சு என்ன செய்யுங்கன்னா பேரிச்சம்பழம், அதாவது உலர் திராட்சை சொல்லக்கூடிய பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம், இந்த மாதிரி இதெல்லாம் நெய்வேத்தியமாக வச்சு பழங்கள் இதெல்லாம் படையலை ஒரு ஃபஸ்ட் நாள் மட்டும் படையல் வைங்க. வச்சு ஒரு டம்ளரில் பால் வச்சு அதுக்கு அந்த டம்ளரில் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் தேன் ஊற்றி என்ன செஞ்சுங்கன்னா படையலில் வைங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்கன்னா எப்போதும் போலயே உங்கள் தெய்வத்துக்கு அந்த எந்திரத்துக்கு என்ன செஞ்சால் தேங்காய் பழம்லாம் உடச்சி சாம்பிராணி போகம் தூப தீபம்லாம் காட்டி பூஜையை முடிச்சிருக்கும். பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வடக்கு திசையை பார்த்து, அதாவது நீங்கள் வடக்கு திசையை பார்த்துக்கணும், உங்கள் முன்னாடி அந்த எந்திரத்தோடைய அந்த தாம்பாள தட்டை முன்னாடி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுறீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்குல சுத்தமான பசு நெய் ஊற்றி தீபம் போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கிறோன்னா உங்களுடைய விநாயகர் பெருமான் நல்லா வணங்கிங்க. இஷ்ட தெய்வம், குலதெய்வம், முன்னோர்கள், உங்கள் குருநாதர் எல்லாரையுமே நல்லா மனமாற வணங்கிக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் பதினோரு நாளைக்கு, சரிங்களா, நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வீதம் பதினோரு நாளைக்கு இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா பூஜை பண்ணணும். சரிங்களா? எந்த டயத்தில், அதாவது பதினோரு நாளுமே விடியற் காலையில் நாலு டு சொல்லக்கூடிய நாலு நாலு டு ஆறு மணிக்குள்ளதான் இந்த எந்திரத்துக்கு நம்ம பூஜை செய்யணும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு இந்த எந்திரத்தை என்ன செய்யணும்னா பூஜை அறையில எப்போதுமே போல வச்சு வணங்க ஆரம்பிங்க. சரிங்களா? வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா வச்சுக்கோங்க மூணே நாள்ல, சரிங்களா, நீங்க இந்த எந்திரத்தை வச்சு வணங்க வணங்க மூணு நாள்லயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பூஜை பண்ண ஆரம்பிச்ச மூணு நாள்லயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களை சுத்தி ஏதோ நல்லதே நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மனசு அளவு கடந்த ஆனந்தம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அளவு கடந்த ஆனந்தம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு அந்த பணப்புழக்கம்ங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? சில பேருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மூலியமாக கிடைக்கும். சரிங்களா? வீட்டுல வந்து அந்த அதாவது பீடை தரித்திரம் நீங்கி ஏதோ ஒரு ஆனந்தமும் ஏதோ ஒரு சு ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சியும் நம்ம மனசுக்குள்ளே தென்படும். சரிங்களா? இந்த எந்திரத்தை நீங்க வச்சு வணங்கும் போதே நீங்களே உணரலாம். நான் சொல்லி ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு கிடையாது. என்னன்னா அதை சொல்ல முடிய வார்த்தைகள் இல்லை. சரிங்களா? அதனால நீங்க அதை பயன்படுத்தி பார்க்க பார்க்கத்தான் அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இன்று இந்த பூஜை பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல மது மது இந்த அசைவம் இந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கிற வேணாம். சரிங்களா? அசைவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிற வேணாம். கொஞ்சம் சுத்தபத்தமா இருந்து இந்த பூஜையை செய்யுங்க. சரிங்களா? இந்த பதினோரு நாள் பூஜை முடிச்ச பிறகு இந்த எந்திரத்தை பூஜை அறையில வச்சு வணங்கி வணங்குங்க. சரிங்களா? இதை வச்சிருக்கும் போது அசைவம் சாப்பிடலாமா, இந்த இது குடும்பத்துல இருக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் அதுக்கெல்லாம் கட்டுப்பாடுலாம் கிடையாது. இது வந்து சாதாரணமாக வீட்டில் வச்சு நீங்கள் எப்போதுமே வணங்கலாம். சரிங்களா? இந்த பூஜை இந்த எந்திரத்துக்கு நீங்கள் எப்போதும் பூஜை பண்ணணும்னு இருந்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு தடவையோ இல்லை மூணு தடவையோ இல்லை நூற்றி எட்டு தடவையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தியானத்தில் உட்காந்து இந்த மந்திரத்தை ஜபிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் அப்பப்போ ஆடாகிட்டே இருக்கும். சரிங்களா? எந்த ஒரு சூழ் இந்த எந்திரத்தை நீங்கள் வச்சு வணங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுக்கு இல்லைங்கிற ஒரு குறையே எந்த நிலையிலையும் வராது. சரிங்களா? அதனால எல்லாருமே இந்த எந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? பயன்படுத்துங்க. இந்த எந்திரத்தை நான் சொன்ன முறையில எழுதி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பணம் வைக்கக்கூடிய பீரோல் இருந்துச்சுன்னா அந்த இந்த எந்திரத்தை வெள்ளி தகட்டுல எழுதி பணம் மந்திர உருக்கள் கொடுத்து பணம் வைக்கக்கூடிய பீரோல்லையும் இந்த எந்திரத்தை வைங்க. சரிங்களா? எந்திரத்தை வைக்க எந்திரத்தை வைங்க. சரிங்களா? அதே மாதிரி கடை கல்லா பெட்டி இருக்கு பாருங்க, அந்த கல்லா பெட்டிலையுமே இந்த எந்திரத்தை வைங்க. சரிங்களா? இந்த மாதிரி வச்சு நீங்க வணங்கி வந்தாவே அந்த இடத்துல எப்பவுமே பணம் குறையவே குறையாது. இந்த பணம் வைக்கிற இடத்துலலாம் வைக்கலாம், அருமையா வேலை செய்யும். சரிங்களா? இந்த எந்திரத்தை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு காலத்துலயும் அந்த பணம் அந்த இடத்துல வந்து பணம் குறையவே குறையாது. சரிங்களா? அந்த பணத்தை வந்து எங்கேயும் விரயம் ஆக்கவே ஆக்காது. அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்ச இது முழுக்க முழுக்க அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை வச்சோம்னா அந்த இடத்துல பணம் காலியாகவே ஆகாது. எந்த இடத்துக்கும் விரயத்துக்கு கொண்டு போய் விடவே விடையாது. அந்த பணத்தை எடுத்து விரயத்துக்கு கொண்டு போய் செலுத்துறதுக்கு விடவே விடாது. சரிங்களா? அதனால அவ்வளவு தன்மையும் வசீகரிச்சு வச்சுக்கிறோம் இந்த எந்திரம். சரிங்களா? அதனாலதான் சொர்ணாகர்ஷ பைரவ பைரவருடைய எந்திரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இந்த எந்திரத்தை நான் சொன்ன முறையில பூஜை பண்ணி எல்லாருமே பலன் பெறுங்க. இதோடைய மூல மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஓம் யனம சிவ சொர்ண பைரவாய ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஓம் யனம சிவ சொர்ண பைரவாய ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாக அப்படிங்கிறது தான் மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை கண்ணை மூடி க கண்ணை மூடிட்டு புருவ மத்தியில பைரவர் வந்து பைரவர் வந்து சொர்ணம், அதாவது தங்கத்தால் தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய அந்த பைரவரை பைரவரை மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணணும். சரிங்களா? ஜெபம் பண்ணும்போது இந்த எந்திரத்துல அப்படியே போய் சொர்ணாகர்ஷண பைரவர் உட்கார்ற மாதிரியே கற்பனை பண்ணணும். சரிங்களா? கற்பனை பண்ணி இந்த எந்திரத்தை நம்ம பூஜை பண்ணி நம்ம வணங்கும் போது சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையுமே நம்ம பெற முடியும். சரிங்களா?
அதனால இந்த விஷயத்தை எல்லாருமே பயன்படுத்த பயன்படுத்துங்க, சரிங்களா? பயன்படுத்தி பலன் பெறுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.